Hi friends, Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ரிவ்யூனே சொல்லலாம். ஏன்னா நம்ம விஜய் கிட்ட நம்ம சாரதா உதவி கேட்க போகிறாங்க. ரொம்பவே சூப்பராக போகும். நம்ம காவேரியும் விஜயும் ஒன்று சேர போகிறாங்க. காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது எல்லாருக்குமே தெரிய வந்து குடும்பமே சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போது நம்ம விஜய் காவேரி நினைப்பாக தான் இருக்காங்க. இந்த காவேரி ஒரு ஃபோன் பண்ணுறாளா, புருஷன் இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மட்டும்தான் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லி நம்ம அவ மேலே உயிரையே வச்சுக்கிட்டு இருக்கோம். அவ பாசம் வச்சுக்கிட்டு இருக்கா, ஆனால் வெளிக்காட்ட மாட்டேங்கிறாளே. மற்றவங்களோட உணர்வுகளுக்கு மட்டும் மதிப்பு கொடுக்குறா, தன்னோட உணர்வுகளுக்கு எதுக்குமே மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறாளே. நம்ம எப்படி போனால் என்ன அவளுக்கு அப்படிங்கிற மாதிரி பயங்கர யோசனையில் இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே கங்காவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. நர்மதா இருந்துட்டு, அக்கா கொடைக்கானலில் என்ன நடந்ததுன்னே தெரியல, அந்த பசுபதி எவ்வளோலாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கானோ தெரியல, போனவங்க ஃபோனும் பண்ணல, அங்கே என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபோன் பண்ணி கேளுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நர்மதா சொல்லவும் உடனே கங்கா இருந்துட்டு குமரனுக்கு கால் பண்ணுறாங்க. குமரன் கிட்ட, ஏங்க அங்கே என்னங்க நடக்குது, என்ன ஏதுன்னு சொல்லி கொஞ்சம் எனக்கு சொல்லுங்க. அந்த பசுபதியை நீங்கள் அடித்து விரட்டி துரத்துட்டீங்களா? அந்த வீட்டை நமக்கு தானே, அந்த வீட்டை அவன் எடுத்துக்கலல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக கேட்குறாங்க. நம்ம குமரன் இருந்துட்டு கங்கா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக அவ ரொம்பவே கஷ்டப்படுவா, பயப்படவும் செய்வா, வயிற்றுல குழந்தை இருக்குது. இந்த மாதிரி டைமில் நம்ம பாட்டி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்க விஷயத்தையும் சொல்லக்கூடாது, இந்த பசுபதி இவ்வளோ ரகலை பண்ணிக்கிட்டு இருக்கான் இந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாது, வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. இங்கே பாரு கங்கா, அவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் இங்கே போய்கிட்டு இருக்குல்ல, இந்த பசுபதி வீடு என்னுடையதுன்னு சொல்லி பெரிய இதே பண்ணிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அதான் என் மாமனார் அவன்கிட்ட பணம் வாங்கினதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். வட்டிக்கு பணம் வாங்கினாங்க, அந்த பணத்தை இவங்களால கொடுக்க முடியல, அதுக்கு பதிலாக நான் இந்த வீட்டை எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் ஒரு இதே கிடையாது, அவன்கிட்ட இருந்து நம்ம வீட்டை சீக்கிரமாகவே கைப்பற்றிடலாம், அவன் சும்மா நம்மளை நிம்மதி இல்லாமல் அலைய விடணுன்றதுக்காக தான் இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், நீ எதுவும் நினச்சிக்காத, நாங்கள் கிளம்பி வந்துடுவோம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே கங்காவுக்கு ஒரு மாதிரி குழப்பமாகவே இருக்குது. என்ன நடந்திருக்கோம் அங்கே, இவர் நம்மக்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே முழுசாக சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற மாதிரி இங்கே கங்கா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம நிவின் வீட்டுக்கு விஜய் வராங்க. நிவின் கிட்ட சொல்கிறாங்க, நிவின் நம்ம கொடைக்கானல் போயிடுவோம், வாப்பா வா நிவின், நம்ம இப்போவே போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன் விஜய் இவ்வளோ அவசர அவசரமாக கூப்பிடுறீங்க, கொடைக்கானல் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை இல்லை இந்த காவேரிக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேன், காவேரி ஃபோன் அட்டன் பண்ணல, குமரனுக்கு கால் பண்ணேன், அவருமே கால் அட்டன் பண்ணல, எனக்கு என்னமோ அங்கே ஏதோ பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னு தான் தோணுது, பாவம் காவேரி, அவள் இந்த டைமில் அங்கேயும் இங்கும் அலையிறதே பெரிய விஷயம், இதில் ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் போட்டுக்கிட்டே இருந்தால் குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா இன்னும் பண்ண முடியாது. இந்த டைமில் நம்ம ரெண்டு பேரும் அங்கே இருக்கிறது தான் ரொம்பவே கரெக்டு. நீங்கள் வரீங்களா இல்லைங்களா நிவின் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்கவும் நம்ம நிவின் இருந்துட்டு விஜய் நான் உடனே கிளம்பி வரேன் விஜய், நம்ம போயிட்டு அங்கே என்ன ஏதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே கிளம்பி கொடைக்கானல் வந்துடுறாங்க. இப்போது அவங்க வீட்டுக்கு தான் வராங்க. வீட்டில் யாருமே இருக்கிறதில்ல, எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் பாட்டிக்கிட்டே இருக்காங்க. பாட்டிக்கு க்யூர் ஆயிடுச்சு, அவங்க வந்து ப்ரெஷர் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டு போயிடுவாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு நிவின் கிட்ட, நிவின் நீங்கள் குமரனுக்கு கால் பண்ணுங்க, எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம், இங்கே யாருமே இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லுவோம். உடனே நிவின் குமரனுக்கு கால் பண்ணுறாங்க. அண்ணே எங்கண்ணே இருக்கீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏன் நிவின் நாங்கள் இங்கே கொடைக்கானலில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நிவின் இருந்துட்டு அண்ணே நாங்களும் கொடைக்கானலில் தான் இருக்கோம், வீட்டாண்ட வந்து பார்த்தோம் யாருமே இல்லை, அதான் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன நிவின் நீ மட்டும் வந்திருக்கே இல்லை வேறு யாராவது வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நானும் விஜயும் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே குமரன் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. சரி நிவின் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை கேட்டதுமே நிவின் இருந்துட்டு ஐயோ அண்ணே யாருக்காவது ஏதாச்சும் ஆயிடுச்சா அண்ணே, என்னாச்சு, எதுக்காக நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம குமரன் இருந்துட்டு பெருசாலாம் எதுவும் ஆகலை, அம்மாச்சிக்கு தான் உடம்பு முடியாமல் போயிடுச்சு, மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி எந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் கேட்டுட்டு எங்கள் நிவனும் விஜயும் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகிறாங்க. இப்போது எல்லாருமே ரொம்பவே மனசொடிஞ்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வீடு நம்மளை விட்டு போக போதே, அந்த பத்திரமும் அந்த பசுபதி கைக்கு போயிடுச்சு, இனிமேல் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே மனசுடைஞ்சு போய் தான் இருப்பாங்க. எல்லார் முகமுமே வாடி இருக்கு. இங்கே விஜயும் நிவனையும் பார்த்த சாரதா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. நிவனை பார்த்து கூட ஷாக் ஆகல, இங்கே விஜயை பார்த்து தான் ஷாக் ஆகுறாங்க. இந்த தம்பி எதுக்காக வந்து இருக்கும், ஏற்கனவே அந்த பசுபதி பெரிய பிரச்சனையே பண்ணிக்கிட்டு இருக்கான், இதுக்கு நடுவில் இந்த தம்பி வேற இங்கே வந்திருக்கு, இதனால் வேற ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா வந்து யோசிக்கிறாங்க. இப்போது அங்கே விஜய் வந்ததுமே நேராக வந்து நம்ம சாரதா கிட்ட தான் பேசுகிறாங்க. அத்தை என்னத்த என்னதான் நடந்துச்சு, பாட்டிமா வேற ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கீங்க, அந்த அளவுக்கு அந்த பசுபதி மோசமாக நடந்துக்கிட்டானா எனக்கு தெரியும், அதனால தான் அவன் கையை நல்லா உடச்சி வச்சேன், ஆனால் அப்போவுமே அவன் திருந்தலை, இந்த குடும்பத்துக்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாது, காவேரிக்கும் பிரச்சனை வரக்கூடாது, காவேரியோட குடும்பத்துக்கும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லி தான் அவன் கையவே உடச்சி போட்டேன், அப்போவும் அவன் திருந்தலை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. உடனே நம்ம சாரதா இருந்துட்டு இங்கே பாருங்க தம்பி, தேவையில்லாமலாம் நீங்கள் இங்கே பேசிக்கிட்டு இருக்காதீங்க, இப்போது நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னத்தை நீங்கள் எல்லாருமே ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க, இது தெரிஞ்சும் நான் எப்படி வராமல் இருக்க முடியும் அத்தை, இங்கே பாருங்கள் இப்படியெல்லாம் பேசாதீங்க, இந்த பசுபதியை ஃபேஸ் பண்ண வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சாரதா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் தம்பி, இந்த பிரச்சனையை நாங்கள் பார்த்துக்குறோம், அப்படி எங்களால் முடியலனாலுமே அந்த வீடே போனாலும் போகட்டும், ஆனால் நீங்கள் மட்டும் எங்கள் பிரச்சனையில தலையிடாதீங்க, தேவையில்லாமல் எல்லாருக்கும் கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏன் அத்தை எதுக்காக இப்படி பேசுகிறீங்க, இப்போது குமரனுமே இந்த வீட்டோட மாப்பிள்ளை தான், அவருமே உங்கள் குடும்பத்துக்காக என்னெல்லாம் பண்ணுறாரு. சரி நிவினை கூட எடுத்துக்குவோம், அவரால் முடிஞ்சதுமே ஏதாவது செய்கிறாங்க. நானும் இந்த வீட்டோட மாப்பிள்ளை தானே அத்தை, ஏன் நான் ஏதாவது செஞ்சால் மட்டும் நீங்கள் யாருமே ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க? அப்படி என்ன அத்தை நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்கவும் இங்கே சாரதா இருந்துட்டு, இங்கே பாருங்க தம்பி, வந்தது போனது எல்லாத்தையுமே பேசுறதுக்கான தெம்பு என்கிட்ட இல்லை. அந்த பசுபதி எங்களை போட்டு அலக்கடிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி டைமில் தேவையில்லாமல் நீங்களும் பேசி இங்கே வந்து எங்களை கஷ்டப்படுத்தாதீங்க, எங்கள் பிரச்சனையை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே காவேரி வந்து அம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே பாரு காவேரி, நீ எதுவுமே பேசாத, நீ பேசவே பேசக்கூடாது, உன்னால தான் இப்போ உன் வாழ்க்கையே கெட்டு கிடக்கு. யோசிக்காமல் இந்த விஷயத்த ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணி இப்போது உன் வாழ்க்கை இங்கே வந்து நிற்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே விஜயோ, அத்தை அவள் வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அத்தை, அவள் தான் வேணும், அவள் தான் உலகம்னு சொல்லிட்டு அவள் பின்னாடியே நாய் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருந்தும் அவளோட வாழ்க்கைக்கு என்ன அத்தை பிரச்சனை? அவளுக்கு உறுதுணையாக நான் இருக்கேன் அத்தை. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் ஏன் காவேரியை என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைக்கிறீங்க? அப்படி என்ன அத்தை நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்? அப்படியே தப்பு பண்ணாலும் நானாக வந்து திருந்தியே மன்னிப்பு கேட்டு காவேரி என் கூட அனுப்பி வைங்கன்னு தானே கேட்டேன். ஆனால் நீங்கள் வேண்டவே வேண்டான்ற மாதிரி சொல்கிறீங்க. ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணது தப்பு தான், இருந்தாலும் அந்த ஒப்பந்தத்தவே உண்மையான கல்யாணமாக நான் ஏற்றுக்கிறேன். நான் காவேரி இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் வாழவே முடியாதுன்னு சொல்லிட்டு தானே இவ்வளோ தூரம் நான் வந்து உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் என்னடானா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அத்தை உங்களோட பிரச்சனை தான் என்ன, அதை தயவு செஞ்சு என்கிட்ட சொல்லுங்க அத்தை, அதுக்கான சொல்யூஷன் என்ன வேணால் பார்க்கலாம். ஆனால் காவேரி விட்டு விலகணுன்றது மட்டும் என் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது. இந்த ஜென்மத்தில் அவள் மட்டும்தான் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சாரதா இருந்துட்டு, ஏன் தம்பி அந்த பசுபதி தான் எங்களை போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கான், நீங்களும் எங்களை இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்களே, எங்கள் பிரச்சனையில தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பாட்டுக்கு தேவையில்லாத என்னென்னமோ பேசி எங்கள் மனசை கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, நான் யாரோட மனசையும் கஷ்டப்படுத்தலை, உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காக மட்டும்தான், உங்கள் கூட துணையாக இருக்கணுன்றதுக்காக மட்டும்தான் நான் வந்திருக்கேன். நீங்கள் தான் என்னென்னமோ பேசி என்னை இங்கே இருக்க விடாமல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதான் தம்பி எங்கள் பிரச்சனையை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கன்னு தானே சொல்கிறேன், நீங்கள் ஏன் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ அத்தை நான் உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? சரிங்க அத்தை, நான் உங்ககிட்ட நேரடியாகவே கேட்குறேன். காவேரியும் நானும் இப்போது பிரிஞ்சு தான் இருக்கோம். காவேரி தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் வந்து கூப்பிடுறப்போ நீங்கள் அவளை என் கூட அனுப்பி வைக்கிறது தானே நியாயம். அவள் கழுத்துல நான் தாலி கட்டியிருக்கேன், நாங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இதுக்கப்புறம் என்ன வேணும்? சரிங்க அத்தை, எதுக்காக நீங்கள் எங்கள் ரெண்டு பேரையும் பிரித்து வைக்கிறீங்க? அதுக்கு சரியான காரணத்தை நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா நான் இங்கேருந்து போயிடுறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லவும், எங்கள் சாரதா இருந்துட்டு இங்கே பாருங்கள் தம்பி, எல்லா பிரச்சனையே உங்கள் சித்தி தான், உங்கள் குடும்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதங்கத்தில் சொல்லிடுறாங்க. என்னத்த என்ன சொல்கிறீங்க, எங்கள் சித்தியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம காவேரி இருந்துட்டு ஐயோ அம்மா தேவையில்லாமலாம் எதற்குமா பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி எங்கள் நம்ம சாரதாவோட வாயை அடைக்க பார்க்கவும் உடனே விஜயோ இங்கே பாரு காவேரி, அத்தை ஏதோ என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்க, தேவையில்லாமல் நீ அதை தடுக்கணும்னு நினைக்காத, நீ தான் எல்லா விஷயத்தையும் மனசுக்குள்ளேயே போட்டுக்கிட்டு என்ன கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க, இப்போ அத்தை ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராங்க, தயவு செஞ்சு சொல்ல விடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அத்தை நீங்கள் சொல்லுங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை, நான் என்ன பிரச்சனைனே தெரியாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் அத்தை, காவேரி இல்லாமல் என்னால் இருக்க முடியல அத்தை, நான் இதுக்கு மேலே ஓப்பனாக நான் உங்ககிட்ட எப்படி தான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இல்லை தம்பி எதுக்காக பிரச்சனை, யாருக்கும் பிரச்சனை வேண்டாம், நீங்கள் விலகி போயிடுங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க அத்தை, விலகி போகணும்னு நானே நினச்சாலும் அது என் மனசுக்கு ஏற்றுக்காது, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொன்னதுக்கப்புறம் நானும் காவேரியும் பிரிஞ்சிருக்கணுமான்றதை நீங்களே முடிவெடுங்க அத்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு ஓ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த தான் சொல்ல வராரு, ஐயோ இந்த விஷயம் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க விஜய், தேவையில்லாமல் இங்கே எதுக்காக கத்திக்கிட்டு இருக்கீங்க, ஒழுங்கு மரியாதையை வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு இங்கே பாரு காவேரி, உன்னுடைய மிரட்டலுக்கெல்லாம் இப்போ நான் பயப்படவே மாட்டேன், நீ சொல்லாதன்னு சொன்னாலும் நான் இப்போ சொல்லி தான் ஆகுவேன், இங்கே பாருங்க அத்தை காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லவும் இதை கேட்ட சாரதாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அப்படியே அதாவது கண்ணெல்லாம் உருட்டி பார்க்குறாங்க, பயங்கர அதிர்ச்சி. என்ன தம்பி என்ன ஏதாவது மரது கலண்டு போயிடுச்சா, இப்படி உளறிக்கிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அத்தை சத்தியமாக என்னுடைய குழந்தைய தான் அவ வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கா, அவ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடி இது, ஏ காவேரி இந்த தம்பி சொல்கிறதெல்லாம் உண்மையாடி அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துமா இங்கே பார் ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம்மா நான் கர்ப்பமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சாரதாவுக்கு மூச்சே நின்று போச்சு. அந்த அளவுக்கு பயங்கர ஷாக்காக வராங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்ன தம்பி இப்படி இடியை கொண்டு வந்து இறக்குறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க அத்தை, அந்த கடவுளாக பார்த்து எங்களை ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கணுன்றதுக்காக தான் அந்த குழந்தையவே காவேரி வைத்து, அதாவது காவேரிக்கு கொடுத்துருக்கு, அவள் ப்ரெக்னென்ட் ஆயிருக்கா, நான் அப்படி தான் இப்போ வரைக்குமே நம்புகிறேன். தயவு செஞ்சு எங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நினைக்காதீங்க. யார் நினைச்சாலும் அது நடக்கும் நடக்காது. ஏன் குழந்தை ஏன்னு எங்கள் வீட்டு வாரிசை காவேரி சுமந்துக்கிட்டு இருக்கப்போ அவளை எப்படி அத்தை நான் தனியாக விட முடியும், முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா பயங்கரமாக யோசிக்கிறாங்க. ஏ காவேரி இது எப்படி, இந்த விஷயம் எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துமா இது கங்கா அக்கா ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன், அந்த விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போதுலேருந்து ஏன்டி விஷயத்த சொல்லவே இல்லை, மூடி மறைச்சு மூடி மறைச்சு தான் எல்லாத்தையுமே எங்கெங்கேயோ கொண்டு போய் விட்டுட்டேன். உன் வாழ்க்கையவே கெடுத்துக்கினேன் அப்படின்னு சொல்லி இப்போ வரையும் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த தம்பியுமே நீ தான் வேணும்னு சொல்லிட்டு எத்தனையோ டைம் நம்ம வீட்டு வாசலுக்கு வந்து நம்ம வீட்டை விட்டுமே துரத்தி அடிச்சிருக்கோம். அப்போவும் நீ தான் வேணும்னு வந்து நிற்கிறாரு. இப்போது ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருக்க, இன்னும் கொஞ்ச நாளில் உன் வயிறும் வளர ஆரம்பிச்சிடும். எனக்கு புருஷனே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உதறி தள்ளுற. இன்னும் கொஞ்ச நாளில் வயிறு வளர ஆரம்பிச்சிடும், உனக்கு குழந்தையும் பிறக்க போகுது. இப்போது ஊரில் 4 பேருக்கு தெரிஞ்சால் 4 விதமாக பேச மாட்டாங்களாடி. இப்போது அந்த குழந்தை ஒரு வேளை வளர்ந்து என் அப்பா வேணும், என் அப்பா எங்கன்னு சொல்லி கேட்டால் என்னடி பதில் சொல்லுவ? குழந்தைய வயிற்றுல வச்சுக்கிட்டு நீ என்னெல்லாம் முடிவு எடுத்து வச்சிருக்க? இங்கே பார் காவேரி, இனிமே நீ ஒத்தையில் இருக்கக்கூடாது. அது எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நீ விஜய் தம்பி கூட ஒன்று சேர்ந்து நின்று தான் சமாளிக்கணும், சரியா அப்படின்னு சொல்லி சொல்லவோ அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். உடனே அத்தை என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம சாரதா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அத்தை எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நீங்கள் இப்படி ஒரு முடிவு பண்ணி எடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அது மட்டும் இல்லாமல் இந்த பசுபதியை அடுக்கி வைக்கணுன்றதுக்காக தான் நான் கொடைக்கானலுக்கே வந்தேன். ஆனால் என்னுடைய பிரச்சனை முடியும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அத்தை, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம காவேரி இருந்துட்டு உடனே விஜய் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க விஜய், உங்கள் கூட எல்லாம் என்னால் வர முடியாது, உங்கள் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கும் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லவும் இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு ஒரு மாதிரி டல் ஆயிடுறாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தவங்க அப்படியே முகமெல்லாம் வாடி போயிடுது. ஏன் காவேரி, உங்கள் அம்மாவே ஓகே சொல்லிட்டாங்க, நீ எதுக்காக இப்படி அடமண்ட்டாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க எனக்கு உங்கள் கூட இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, தம்பி அவள் ஏன் இப்படி பேசுகிறான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அன்றைக்கி உங்கள் சித்தி வீட்டுக்கு வந்து என்னென்னமோ சொல்லி மிரட்டிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராதா சொன்னதை எல்லாத்தையுமே சொல்லவும் நம்ம விஜய் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இங்கே பாருங்க அத்தை, அவங்களெல்லாம் ஒரு இதாகவே எடுத்துக்காதீங்க. நான் என்ன முடிவு எடுக்கிறேனோ அதுதான் எல்லாமே ஏற்றுப்பாங்க. நான் அவங்க எல்லாருமே நான் சமாதானம் செஞ்சிடுறேன். எங்கள் சித்தி தானே, சித்தி ஏன் தேவையில்லாமல் இப்படி பேசிட்டு போயிருக்கு அப்படின்ற மாதிரி பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே காவேரி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு காவேரி, என் சித்தியை நான் பார்த்துக்கிறேன், நீ தேவையில்லாமல் உன்னுடைய வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு என்னுடைய வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு எல்லாரோடைய நிம்மதியும் கெடுத்துக்கிட்டு இருக்க. கடைசியில் என்னுடைய குழந்தைய வாழ்க்கையுமே நீ கெடுக்கணும்னு தான் நினைக்கிற போல. அந்த குழந்தை மேலே உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லைல்ல, எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்க, கொஞ்சமாவது உனக்கு குழந்தைன்னு அக்கறை இருக்காடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து பயங்கரமாக ரைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்கள் தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, நாங்கள் இங்கே ஒரு பிரச்சனையாக வந்திருக்கோம், அந்த பிரச்சனையை நாங்களே சரி செஞ்சுக்கிறோம், நீங்கள் தயவு செஞ்சு போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, ஏ காவேரி உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை, அதாவது சொல்லி தொலையண்டி அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாருங்க அது வந்து நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாரு உன் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதனால தான் நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே புரியுது காவேரி. இங்கே பாரு எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசு காவேரி, நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து அந்த பசுபதியால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலுமே நம்ம சமாளிப்போம் காவேரி. அந்த பசுபதியினால் நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கணும் என்ன அவசியம்? இங்கே பாரு காவேரி, நான் உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல.
எவ்வளோ டேலண்ட்டாக எவ்வளோ நல்லா எல்லா விஷயத்தையும் எடுத்து செய்கிற, எல்லாமே நல்லா பண்ணுற, ஆனால் உன் வாழ்க்கை விஷயத்தில் மட்டும் உனக்கு சரியாக முடிவெடுக்க தெரியறதில்ல தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்கள் விஜய், நான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக பாட்டிக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்படியே நான் ஒரு வேளை வந்துட்டேன் அப்படின்னாலுமே பாட்டி உயிரோடவே இருக்க மாட்டாங்களாம், உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இதை கேட்டதுமே விஜய் வந்து பயங்கரமாக ஷாக்காக வராங்க. என்ன காவேரி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், உண்மையாக தாங்க பேசிக்கிட்டு இருக்கேன், பாட்டி என்கிட்ட மீட் பண்ணி பேசினாங்க, என்கிட்ட என்னென்னமோ சொன்னாங்க, உன் கூட நான் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதான், அது மட்டும் இல்லாமல் இந்த பசுபதியால் நிறைய பிரச்சனை வருது, அது எல்லாமே என்னால் தான், நீ மட்டும் விஜய் கூட இருந்த அப்படின்னா கண்டிப்பாக விஜயோட நிம்மதி சந்தோஷம்னு எல்லாமே போயிடும், அவன்கிட்ட எதுவுமே இருக்காது, அவன் சந்தோஷமாக நிம்மதியாக வாழணும், அதுக்கு நீ அவன் கூட இருக்கக்கூடாது, அப்படி நீ எங்கள் வீட்டுக்கு வந்த அப்படின்னா கண்டிப்பாக நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்னு சொல்லி பாட்டி என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த விஷயத்த நான் எதுக்காக உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் திரும்ப திரும்ப என்ன உங்கள் கூட வான்னு சொல்லி கூப்பிடுறதுனால தான். நீங்கள் பாட்டிக்கிட்ட போயிட்டு சண்டை போடணும் அப்படின்றதுக்காகலாம் நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட நான் சொல்ல கிடையாது. தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க நம்ம காவேரி வந்து சொல்லவும், எங்க நம்ம விஜய் இருந்துட்டு, என்ன காவேரி இப்படி பேசிக்கிட்டு இருக்க, பாட்டி தானே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி நம்ம பிரச்சனையை அப்புறம் பார்த்துப்போம், இந்த பசுபதியை ஃபஸ்ட்டு போட்டு தள்ளணும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் உடனே விஜய் நம்ம சாரதா இருந்துட்டு, இங்கே பாருங்க தம்பி, அப்படியெல்லாம் எதுக்காக பண்ணுறீங்க, அவனை கொலை பண்ணிட்டு நீங்கள் ஜெயிலுக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தை உங்களை நம்பி இருக்கிறவங்களெல்லாம் யாருங்க பார்த்துக்கிறது அப்படின்ற மாதிரி நம்ம சாரதா சொல்கிறாங்க. உடனே சாரதா இருந்துட்டு இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க தம்பி, நீங்கள் கவலையே படாதீங்க, காவேரி நீங்கள் ஒன்று சேர்ந்து தான் வாழணும், அதுதான் கரெக்டு, எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு என்னமோ கொஞ்சம் தைரியமாக இருக்கிற மாதிரியே இருக்குது. ஏன்னா பசுபதி வந்து உங்களை பார்த்தா தான் கொஞ்சம் பயந்து நடுங்குவான், எனக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா உங்ககிட்ட நிறைய டைம் அவன் அடி வாங்கியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சாரதா சொல்கிறாங்க. தம்பி எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் செய்கிறீங்களா? அந்த வீடு என் புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கட்டின வீடு, அந்த வீட்டில் அவர் வாழ்ந்திருக்காரு, அந்த வீட்டை நம்ம கையிலேருந்து அந்த பசுபதி பறிச்சுக்கணும்னு பார்க்குறான், அந்த வீடு மட்டும் நம்ம கை நழுவி போயிடவே கூடாது, தயவு செஞ்சு அந்த வீட்டை காப்பாற்றி மட்டும் கொடுத்துருங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு உதவி கேட்குறாங்க. உடனே இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, என்னத்த என்கிட்ட உதவி கேட்குற மாதிரி கேட்குறீங்க, அப்படியெல்லாம் கிடையாது, இது ஏன் பிரச்சனை, இந்த பிரச்சனையை நான் முடிச்சு வைக்க தான் போகிறேன், இந்த பசுபதிக்கு சரியான ஆப்பை வைக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தம்பி இந்த பிரச்சனையை எப்படி முடிக்கிறதுன்னு கூட தெரியல, அந்த வீட்டோட பத்திரத்தை எல்லாத்தையுமே அந்த பசுபதி திருடிட்டு இருக்கான், என்னுமே பண்ண முடியாது தம்பி, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா அழுதுகிட்டே சொல்கிறாங்க. அத்தை உங்கள் பையன் நான் இருக்கேன், நான் இருக்கிறப்போ நீங்கள் அழுகவே கூடாது, கண்டிப்பாக அந்த வீட்டை நம்ம மீட்டரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து நம்ம சாரதாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. இப்போது இந்த பசுபதி வந்து விஜய் வந்திருக்க விஷயம் தெரிஞ்சு ஹாஸ்பிட்டலுக்கே வரவும் என்ன விஜய் ஓடோடி வந்துட்ட போல, தெரியும் இந்த விஷயம் தெரிஞ்சதுமே நீ காவேரிக்காக ஓடி வருவன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியும் விஜய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே விஜய் இருந்துட்டு, என்ன பசு ஒரு கையை உடைச்சது பத்தலையா, இன்னொரு கை இன்னொரு 2 காலு அதை எல்லாத்தையுமே உடைக்கணுமா, அப்போதான் நீ அடங்குவியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் பசுபதி இருந்துட்டு, என்ன விஜய் மிரட்டுறியா, உன்னால் என்னும் பண்ண முடியாது, இந்த வீட்டை என்னுடைய பேருக்கு நான் எழுதி வாங்கிக்க போகிறதான் போகிறேன், உன்னால் என்னும் பண்ண முடியாது விஜய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே விஜய் இருந்துட்டு, இங்கே பாரு பசு, இன்னும் ஒரே ஒரு 10 நிமிஷத்தில் நீ உன் மாமியார் வீட்டுக்கு போக போகிற, எல்லாரும் உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் இதை கேட்டதுமே இங்கே பசுபதி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன விஜய் என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் பசு, நீ ஜாமீனில் தானே வெளியே வந்திருக்க, ஜாமீனில் வெளியே வந்தா அந்த ஊரில் மட்டும்தான் இருக்கணும், வெளியூருக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டம் இருக்குல்ல, நீ ஏன் அதை புரிஞ்சுக்கவே இல்லை, டெய்லியும் போயிட்டு சைனும் பண்ணிட்டு வரோம், அதுவும் உனக்கு தெரியும்ல, எல்லாமே தெரிஞ்சிருந்து இப்படி பேசுறியே, போலீஸ்கிட்டலாம் இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நான் வந்திருக்கேன், நீ என்னெல்லாம் திருட்டு வேலை பண்ணியிருக்கன்றது எல்லாமே அந்த போலீஸ்க்கு தெரியும், இப்போது இந்த பத்திரம் உன்கிட்ட இருக்கான்னு கொஞ்சம் பாரேன், அந்த பத்திரத்தை நான் எப்போவோ எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்படி எப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி வந்து பயங்கர குழப்பத்தோடு இருக்காங்க. அதுதான் விஜய், இங்கே பார், இனிமே நீங்கள் காவேரிக்கிட்டேயும் காவேரியோட குடும்பத்துக்கிட்டையும் பிரச்சனை பண்ணீங்க உண்டுலன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பசுபதிக்கு பயங்கரமாக கடுப்பேறுது. உடனே ராகினி இருந்துட்டு, அப்பா என்னப்பா இது, இந்த விஜய் வந்தாவே இந்த காவேரிக்கு தைரியம் திமிரு எல்லாமே ஜாஸ்தியாயிடும், இப்போ அந்த பத்திரத்தையுமே நம்ம கிட்ட இருந்து எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், தெரியலையம்மா இந்த ஃப்ராடு எப்படி எடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி பேசிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் போலீஸ் வந்து இங்கே பசுபதியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே ராகினி பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. ராகினி வந்து விஜய் கிட்ட, இங்கே பாரு விஜய், என் அப்பா வழியில் நீ குறுக்கிட்டுக்கிட்டே இருக்க, உன்னை ஒரு நாளைக்கு அவர் போட்டு தள்ள தான் போகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே காவேரி இருந்துட்டு, ஏய் என்னடி என் புருஷன்கிட்டே வந்து சவால் விடுறியா, இங்கே பாரு என் புருஷனெல்லாம் நீங்கள் என் புருஷனோட நல்லா கூட உங்களால் தொட முடியாது, நீ எல்லாம் வந்து சவால் விடுற, ஒழுங்காக ஓடி போயிடு, இல்லைன்னா உன்னையும் ஜெயிலில் தூக்கி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நம்ம விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். என்ன காவேரி, யாராவது என்ன ஏதாவது பேசிட்டாங்க அப்படின்னா உனக்கு பொத்துக்கிட்டு கோவம் வந்துடுதுல்ல, எந்த இடத்துலையும் என்னை விட்டு கொடுக்காம பேசுகிற, ஆனால் நீ என்ன அதிகமாக காயப்படுத்துறியே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைங்க, அந்த ராகினியெல்லாம் உங்ககிட்ட வந்து பேசணும் சவால் விடணுமா, அந்த அளவுக்கெல்லாம் நீங்கள் கீழ்த்தரமாக இறங்கி போகலை, அந்த ராகினி கிட்டலாம் நம்மலாம் பேசவே கூடாது, அவெல்லாம் ஒரு ஆளே இல்லை, அவெல்லாம் கால் தூசி அப்படின்ற மாதிரி இப்போ இங்கே நம்ம காவேரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, அத்தை அதான் எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சுல்ல அத்தை, நீங்கள் இங்கே இருக்கீங்களா இல்லை சென்னை வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், சென்னைக்கு வரணும் தம்பி, கங்கா நர்மதான்னு எல்லாருமே அங்கே தனியாக இருப்பாங்க, நாங்கள் வரணும், வந்த மறுவேளை என்ன அப்படின்னா காவேரியை உங்கள் கூடவே நான் அனுப்பி வைக்க போகிறேன், அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் பாட்டி உங்கள் தாத்தா உங்கள் சித்தின்னு எல்லாரையுமே சமாதானப்படுத்துங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் முழு முழு சம்மதம் காவேரி அந்த வீட்டில் வந்து வாழ்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா ஓகே தான் எனக்கு. நான் அடுத்த நிமிஷமே காவேரி உங்கள் கூட அனுப்பி வச்சிடுறேன் தம்பி. உங்கள் பாட்டியோட மனசு கஷ்டப்படுத்திட்டு காவேரி அங்கே வாழணுன்ட்டு எந்த ஒரு இதுவும் இல்லை தான். அவங்கள எல்லாருமே சமாதானம் பண்ணி நீங்கள் எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க. அதுக்கப்புறம் காவேரி உங்கள் கூட வந்து சந்தோஷமாக வாழட்டும் தம்பி. இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நான் எப்போவுமே குறுக்க வரமாட்டேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்கிறாங்க. நம்ம காவேரிக்குமே பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குது. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு நீங்கள் கவலையே படாதீங்க அத்தை, நான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேன். தாத்தா பாட்டி என் சித்தி எல்லாரையும் நான் கூட்டிகிட்டு வந்து காவேரியை கூட்டிகிட்டு போகிறேன் எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம விஜய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சென்னைக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இப்போது நம்ம விஜய் வீட்டுக்கு போனதுமே பாட்டிக்கிட்ட தான் ரெய்டே. பாட்டிக்கிட்ட கூப்பிட்டு இங்கே பாருங்கள் காவேரிக்கிட்டே இப்படியெல்லாம் பேசுனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இங்கே நம்ம பாட்டியமாக இருந்துட்டு உடனே விஜய்கிட்ட சொல்கிறாங்க, ஓ அந்த காவேரி பற்ற வச்சிட்டாளா, தெரியும், அவள் ரொம்ப நல்ல பொண்ணாக தான் இருந்தா, அந்த பசுபதியால் பிரச்சனை வருதேன்னு சொல்லிட்டு தான் அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு சொன்னேன். இப்போது அவள் எவ்வளோ பெரிய வெடியை வெடிச்சு வச்சிருக்கா, இப்போது சொல்லிவிட்டால, அப்போது உனக்கு அந்த காவேரி தான் நல்லவளா தெரிவா, நான் உனக்கு கெட்டவ தானப்பா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறவ தானப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டிமா பேசுவோம். இங்கே பாருங்க பாட்டி, எப்போவுமே நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க தான், ஆனால் என் சந்தோஷமே காவேரி தான் பாட்டி, அதை புரிஞ்சுக்கிட்டிங்கனாவே போதும். பசுபதியால் பிரச்சனை வருது அப்படின்னா அதை சமாளிச்சுக்கலாம் பாட்டி, என் சந்தோஷம் என் வாழ்க்கை என் உலகம் எல்லாமே காவேரி தான், காவேரி கர்ப்பமாக இருக்கா பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை கேட்டதுமே நம்ம பாட்டிக்கு பயங்கர சந்தோஷம், எல்லா பிரச்சனையுமே மறந்துட்டு எல்லா கோபதாபமெல்லாம் பறந்து போயிடுது. என்னப்பா சொல்கிற விஜய், காவேரி கர்ப்பமாக இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் பாட்டி அவள் கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போவே நான் காவேரியை பார்க்கணும் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு மனசு மாறிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ராதாவுக்கு பயங்கரமாக கடுப்பேறுது. இந்த விஜயும் காவேரியும் பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அஜயோட வாழ்க்கையும் சரி செஞ்சு வைக்கலாம், அந்த ராகினியை துரத்தி விட்டுறலான்னு சொல்லி நினச்சேன். ஆனால் அம்மா அவங்க பக்கம் விழுந்துட்டாங்களே, இப்போது எப்படி அந்த ராகினியை அஜய் கிட்டேருந்து பிரித்து விடுறது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இப்போது நம்ம காவேரியை பார்க்கறதுக்காக பாட்டிமாவும் விஜயும் போகிறாங்க. காவேரியை பார்த்ததுமே போயிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. காவேரி என்னை மன்னிச்சிரு காவேரி, என்னென்னமோ பேசி உன் மனசை நான் கஷ்டப்படுத்திட்டேன், நீ இந்த வீட்டில் நீ ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, நம்ம வீட்டுக்கு போகலாம் வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இங்கே நம்ம காவேரியை இங்கே அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுத்து உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம தாத்தா கிட்டேயுமே விஷயத்த சொல்கிறாங்க. எங்கள் தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போது நம்ம காவேரியும் விஜயும் தாத்தா பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இப்போது விஜய் இருந்துட்டு தாத்தா வளகாப்பை பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி கல்யாணம் மாதிரி பிரம்மாண்டமாக செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வளகாப்பை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.